மாண்புமிகு உறுப்பினர் முனைவர் M. H. Jawahirullah.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ரமலான் மாதம் தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் சென்னையில் 65 கோடி ரூபாய் செலவில் புதிய ஹஜ் இல்லம் தொடங்குவதற்கான நடவடிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்தார்கள். புனித ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்களிலே இருக்கின்றோம். இந்த கடைசி 10 நாட்களில் லைலத்துல் கதர் என்ற கண்ணியமிக்க இரவு 1000 மாதங்களை விட மேலான இரவு என்று திருக்குரான் வர்ணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய உள்ளக்குமரர்களை எல்லாம் தெளிவாக அறிந்து புரிந்து மிக சிறப்பாக வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய நோக்கத்துடன் ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்ற வக்ஃபு திருத்த சட்ட முன்வடிவு 2024 திரும்ப பெற வேண்டும் என்ற மிக சிறப்பான தீர்மானத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்மொழிந்ததற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து அதை நான் வழிமொழிகின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சாதாரணமாக இந்த சட்டத்தில் 44 திருத்தங்கள் இருக்கின்றது என்று பரவலாக சொல்கிறார்கள். இதில் 44 திருத்தங்கள் இல்லை. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது 115 திருத்தங்கள் இருக்கின்றது. அதாவது 33 புதிய உள்ளீடுகள், 45 மாற்றங்கள், 37 நீக்கப்பட்ட விதிகள் என மொத்தமாக 115 திருத்தங்கள் இருக்கின்றது. ஒரு லெஜிஸ்லேட்டிவ் ஜூரிஸ்ப்ரூடன்ஸில் ஒரு சட்டத்தில் 115 திருத்தங்களை கொண்டு வருவது என்பது அந்த சட்டத்தையே இல்லாமல் ஆக்குவதற்கு சமமானது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய இப்போது தற்போது இருக்கக்கூடிய சட்டத்தினுடைய 40வது விதி, 104வது விதி, 107வது விதி, 108வது விதி, 108A இந்த விதிமுறைகளையெல்லாம் திருத்தியது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல மாவட்ட ஆட்சியரிடம் இந்த சொத்துக்களை அடையாளம் காணக்கூடிய பொறுப்பை ஒப்படைத்தது என்பது நிச்சயமாக வக்ஃபு சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு பணியாகத்தான் இருக்கின்றது. பரவலாக வக்ஃபு சொத்துகள் ஏதோ முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் பயனுடையது என்ற ஒரு பரவலான நம்பிக்கை இருக்கின்றது. அதற்கு மாற்றமாக நான் இந்த அவையிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய காதர் மொய்தீன் கல்லூரி அரசு உதவி பெறக்கூடிய கல்லூரி ஒரு வக்ஃபு தான். அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களில் மாணவிகளில் பெரும்பான்மையான மாணவர்கள் எங்கள் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதே போல் மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை வக்ஃபு கல்லூரி, அது ஒரு வக்ஃபாக உருவாக்கப்பட்டாலும் கூட அதில் படிக்கக்கூடிய மாணவ மணிகளில் பெரும்பான்மையானோர் முஸ்லீம் அல்லாதார்களாக தான் இருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். அதே நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த வக்ஃப் வாரியத்தில் சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் என்று சொல்லக்கூடிய மத்திய வக்ஃபு குழுமத்திலும் அதே போல் மாநில வக்ஃபு வாரியத்திலையும் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு இந்த சட்டம் வழிவகுக்கின்றது. இதில் மிக கவனமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கவுன்சில்களில் வக்ஃப் போர்டில் முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை சேர்ப்பதற்கு அனுமதிக்கக்கூடிய இந்த புதிய திருத்த சட்டம் முஸ்லீம் அல்லாதார்கள் தமிழ்நாட்டில் கூட ஏராளமானோர் முஸ்லீம்களால் பலன் பெற்றவர்கள் வக்ஃபு சொத்துக்களை தங்கள் சொத்துக்களை வக்ஃபு செய்து இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லீம் அல்லாதார்கள் வக்ஃபு செய்வதற்கு தடை செய்யக்கூடிய அதே நேரத்தில் நேர்முரணாக வக்ஃபு சென்ட்ரல் கவுன்சில்லையும் வக்ஃபு வாரியத்திலையும் முஸ்லீம் அல்லாதார்களை சேர்ப்பது என்பது மிகவும் முரணான ஒரு சட்டமாக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். ஒட்டுமொத்தமாக நான் சொல்ல வேண்டுமென்றால் வக்ஃபு என்ற அந்த மிக புனிதமான முஸ்லீம்கள் தங்களுடைய சமூகத்திற்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயமும் பயனடைவதற்காக தானம் செய்த இந்த சொத்துகள் பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் ஒரு முறை ஒரு சொத்து வக்ஃபு என்றால் அது தொடர்ச்சியாக வக்ஃபாக தான் இருக்க முடியும். அந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் விற்பனை செய்யவோ மாற்றம் செய்யவோ எல்லா வகையான தடைகளும் இருக்கின்றது என்று உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் சொல்லியிருக்கின்றது. அந்த நல்ல தீர்ப்புகளை எல்லாம் நீர்த்து போகக்கூடிய வகையில் மிக வஞ்சகமாக இந்த வக்ஃபு திருத்த சட்ட முன்வடிவை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். கூட்டு நடவடிக்கை குழுவின் மூலமாக இந்தியா முழுவதும் பயணம் செய்தார்கள், சென்னைக்கும் வந்தார்கள். அந்த கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஆ ராசா அவர்களும் அதே போல் மாநிலங்களவை உறுப்பினர் அருமை சகோதரர் அப்துல்லாவும் இடம்பெற்றார்கள். இந்த கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவில் முன்வைக்கப்பட்ட திருத்தங்கள் எதையுமே அந்த ஜேபிசியினுடைய கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய சேர்மன் ஒத்துக்கொள்ளவில்லை. அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த திருத்தங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் தான் நாடாளுமன்றத்தில் அது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை அதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கின்றது. எனவே வக்ஃபு சொத்துக்களை வஞ்சகமாக கபலீகரம் செய்யக்கூடிய இந்த திருத்த சட்டத்துக்கு எதிராக நம்முடைய சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று நிதிநிலை அறிக்கை விவாதத்தின் போது நான் கோரிக்கை வைத்தேன். என்னுடைய கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக சமூக நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய அனைவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த அவையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்மொழிந்திருக்கின்ற தீர்மானத்தை நெஞ்சார வரவேற்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.